மல்லை தமிழ்ச் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லபுரத்தில் ஒரு தமிழ்ச் சங்கத்தை நடத்துறாங்க. அப்போ நீங்க வந்து வெளிநாட்டுக்கு போகணும், திருவள்ளுவர் சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இவ்வளவு முரண்பாடுகளுக்கு மத்தியில போய் வைகோ கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு இவர் பயணிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? கருணாநிதி இனோ துரோகின்னு சொன்னவர் வைகோ, அதையெல்லாம் தமிழ் மக்கள் எதிர்க்கல. ஆனால் அதே கருணாநிதி நீ இந்த பொழப்பு இது குலத்தொழிலை செய்யலாம்னு சொல்லும் போது எதிர்க்காத ஆட்கள் இல்லை. அதை போன்றதுதான் இதுவும். பட்டியல் சமூக பிரதிநிதிகளுக்கு அதெல்லாம் செஞ்சேன் போனா வந்தா அவங்க யாரும் எனக்கு விசுவாசமா இல்லை, துரோகம் பண்ணிட்டாங்க என்றால் பட்டியல் சமூக பிரதிநிதிகள் எல்லாம் நீ துரோகி. மல்லை சத்யா அவர்கள் லண்டன் பயணிக்கிறார், அவரும் விமான நிலையத்துக்கு வர்றார். அதே விமான நிலையத்துல துரை வைகோ வர்றார். நான் துபாய்க்கு கட்சி சார்பா போறேன்னு சொன்னாரா? அவர் எதுக்காக போனாரு? அங்க கார்பரேட் தொழில் முனைவோர்களுடைய கூட்டம், அவர் தான் சிகரெட் கம்பெனி ஓனராச்சே, அதுக்காக அங்க போறார். இவர் எங்க போறார் என்றால் அவர் ஒரு துணை பொதுச்செயலாளர் இல்லையா? எனக்கு அடுத்த தலைவர் அவர் தான், நீ சொல்ல வேண்டியது தானே. சேனாதிபதி போர்படை என்ன அடியாளா? அடியாளா சேனாதிபதி போர்ப்படை தளபதினா என்ன அடியாளா உங்களுக்கு?
பாகுபலி கட்டப்பா மாதிரி.
ஆஹ் கட்டப்பா மாதிரியா அவரு?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கமல். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் தமிழ் தேசிய விடுதலை கட்சியின் தலைவர் செந்தமிழ்குமரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், ரீசெண்டாக வந்து மதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து வைகோ அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களை மறைமுகமாக விமர்சிச்சு பேசியிருக்காரு. அதாவது பூனைக்கறி சாப்பிட்டேன், ஆமைக்கறி சாப்பிட்டேன், இது மாதிரிலாம் வந்து பொய்யா பேசி சமூகத்தை வஞ்சித்த ஒரு கட்சியின் தொண்டர்கள் வந்து என்னை பற்றி தரக்குறைவாக சமூக வலைத்தளங்களை போடுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஸ்டெர்லைட்ல வந்து பணம் வாங்கிட்டதா போடுறாங்க, நியூட்ரினோல மூணு பர்சன்டேஜ் ஷேர்ஸ் கேட்டதா போடுறாங்கன்னு. அந்த வீடியோ பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன்.
அதை பத்தி உங்க கருத்து?
முகநூல்ல சில பேர் எழுதுறத சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல முகநூல் பதிவுக்கெல்லாம் வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்கிற தலைவர்களை நம்ம பார்த்தது. பத்திரிகை செய்திகள் மூலியமா அறிக்கை கொடுக்குற தலைவர்களுக்கு இருக்கிற தலைவர்கள் பதில் கொடுக்குறது. இப்போ முகநூல்ல வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில பேர் அவங்களுடைய விருப்பு வெறுப்புகளை எழுதுறாங்க. அதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு தலைவர், ஒரு ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், திராவிட போர்வால் என்று பேசப்பட்ட, சூறாவளி புயல் என்றெல்லாம் பேசப்பட்ட வைகோ அவருடைய பேச்சு சிறுபிள்ளைத்தனமானது. இந்த அளவுக்கு அதுக்கு வந்து நீங்க வந்து வினையாற்ற வேண்டிய தேவையே கிடையாது என்பது என்னுடைய கருத்து.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, வைகோ அவர்கள் என்னை பற்றி வந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வைக்கிறாங்க, பொய்யா நிறைய சொல்றாங்க. நியூட்ரினோ திட்டத்துல வந்து மூணு பர்சன்டேஜ் ஷேர்ஸ் வந்து நான் என் பையனுக்கு கேட்டேன்னு நிறைய பதிவு போடுறாங்க. அந்த பதிவு போட்டதெல்லாம் எனக்கு யாரும் தெரியும்னு சொல்றாங்க. அதை பத்தி நான் கம்ப்ளைண்ட் கூடியிருக்கு கொடுத்துருக்கேன். ஆனா பட் ஆனா ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க.
அரசியல்னு வந்துட்டாலே உங்க மேல மாலையும் போடுவாங்க, சந்திரமும் வீசுவாங்க, சேரும் வீசுவாங்க. நீங்க அரசியல் களத்துல எந்த வகையில இருக்கிறீங்கன்றத மக்கள் பாக்குறாங்க. அதற்கு சில விளக்கங்களை கொடுத்துட்டு போகலாம். அதுக்காக அப்படி பேசுறவங்களெல்லாம் கடுமையா வந்து பேசுவது என்பதும் புலம்புவது என்பதும் ஒரு தலைவருக்கு அழகல்ல, அது தேவையற்றது. ஸ்டெர்லைட்டு தொழிற்சாலையை நாங்கள் தான் மூடினோம்னு வைகோ சொல்றாரு. உண்மை வந்து அவர் மட்டும்தானா? மக்கள் அப்போ வந்து போராடலையா?
ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவு பணம் வாங்கியதும் ஸோ வைகோ மீது உண்மைக்கு புறம்பா சொல்றீங்கன்னு சொல்றாரு.
இல்ல, நீங்க வந்து நாங்க தான் மூடணும்னு நீங்க சொன்னீங்கன்னா பணம் வாங்கிட்டீங்கன்னு இன்னொருத்தன் சொல்லுவான். அது ஒரு மக்கள் போராட்டம். அது பல தலைவர்களுடைய பங்களிப்பு இருக்குங்க. மக்கள் போராட்டம் அது. அந்த தொழிற்சாலை மூடுவதற்கு பல பேர் உயிரை கொடுத்துருக்கிறான். அப்போ வந்து அதுக்கு நான் தானே நீங்க பதில் சொன்னாக்க இன்னொரு மூலையில இருந்து நீ பணம் வாங்கன்னு தெரியாதான்னு இன்னொருத்தன் கேட்க தான் செய்வான். அரசியலில் மக்களை, மக்களுடைய அந்த போராட்ட குணத்தை நாம் மதிக்கணும். எல்லா போராட்ட விஷயங்களையும் எல்லா போராட்ட வெற்றிகளையும் தனதானதான் மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா அப்படிப்பட்ட அரசியலுக்கு வைகோ போயிட்டார். அப்படிப்பட்ட அரசியலுக்கு போனதுனாலதான் எதிர்வினை நடக்குது. அந்த எதிர்வினை இப்ப சீமான் வைகோவை விமர்சனம் பண்றாரு அப்படின்னு சீமானுக்கு பதில் கொடுத்தா அதுலயாவது ஒரு ஏற்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ரெண்டு பேர் மூணு பேர் இந்த மாதிரி பேசுறாங்க, அந்த மாதிரி பேசுறாங்க, நான் அதுக்கு புகார் கொடுத்துருக்கிறேன்னாக்கா உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அந்த தம்பியினுடைய அரசியல் வாழ்க்கை ஏமாற்றம். ஏன் இதற்கு இவ்வளோ பெரிய வந்து ஒரு பதட்டம், எதற்காக இவ்வளோ பெரிய எதிர்வினை, எதற்காக இப்படிப்பட்ட ஒரு புலம்பல்? அவருடைய நிலைமை வந்து கொஞ்சம் பரிதாபத்துக்குரியதாக இருக்குதான் நான் பார்க்குறேன்.
இல்ல சார், கிட்டத்தட்ட வந்து வைகோ அவர்களும் திராவிட சித்தாந்தத்தில் இருந்தாலும் தமிழ் தேசியவாதியாக தான் அறியப்பட்டார். நிறைய தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழர் கட்சி உட்பட நிறைய பேர் இருக்கிறோம். வைகோ அவர்களை பர்சனலா நிறைய பொது மேடைகளை பேசுறது என்ன ரீசன்
தமிழ் உணர்வோடு இருந்தாருன்றதை நம்ம ஏற்றுக்கலாங்க. தமிழ் தேசியவாதியாக இருந்தார் அப்படின்றது ஆய்வுக்குரியது. ஏன்னா திராவிட சித்தாந்தம் என்பது அது வந்து தேசிய அரசியலுக்கு அப்பாற்பட்டதாக தான் அது நிறுவப்பட்டிருக்கு. ஒரு தேசிய இனம் என்பது அந்த நிலம், அந்த நிலத்தில் புழங்கக்கூடிய பொதுவான மொழி, அது சார்ந்து நீண்ட நெடிய பாரம்பரியமாக வரக்கூடிய மக்கள் இனத்தை குறிப்பது தான் ஒரு தேசிய இனம். திராவிடம்னு ஒரு இனம் கிடையாது, திராவிட நாடுன்னு ஒரு நாடு இல்லை, திராவிட மொழின்னு ஒரு மொழி இல்லை. திராவிட அரசியல் என்பது பார்ப்பனர்லாத அரசியலாக உருவாக்கப்பட்டது. அது தமிழ் உணர்வை வளர்த்தெடுத்தது, அதெல்லாம் நம்ம மறுக்கலை. ஆனால் தமிழ் தேசிய அரசியலுக்கு பக்கமாக வந்ததே தவிர தமிழ் தேசிய அரசியலுக்கும் திராவிட அரசியலுக்கும் வேறுபாடுகள் இருக்கிறது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, சமீபத்தில் வந்து ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வைகோ அவர்கள் திராவிட அரசியலை காப்பாற்றுவதற்கு நாமெல்லாம் இருக்கிற முரண்பாடுல கடந்து ஒன்று சேரணும், இந்த தமிழ் தேசியவாதின்னு சொல்லிக்கிட்டு வரவெல்லாம் திராவிட அரசியலை அழிக்கிறதுக்காக கங்கணம் கட்டிட்டு திரிகிறான் அப்படின்னு சொன்னார். இப்போ தமிழ் தேசியத்தை அவரே தன்னுடைய அரசியலாக கருதவில்லைன்னு தானே அதுக்கு பொருள். அப்போ வந்து வேறுபாடுகள் இருக்கிறதா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவருடைய தமிழ் உணர்வின் மீது பற்றின் மீது நமக்கு வந்து மதிப்பு இருக்கு. ஆனால் அவருடைய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் அல்ல என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும்.
சார்? ஆரம்ப காலகட்டங்களில் வைகோ அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களிடம் நெருங்கிய நிறைய வீடியோ வந்துச்சு, நிறைய ஃபுட்டேஜ் இருக்கும், நிறைய பொது மேடைகளில் பிரபாகரனை பற்றி பேசின தொகுப்புகள்லாம் இருக்கு. ஆனால் வர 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 அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மி பண்ணிட்டார். பிரபாகரன் ஃபோட்டோஸ் வந்து போஸ்டரில் இருக்கிறதும் மேடைகள் இருக்கிறதும் நிறைய கம்மி பண்ணிட்டாரு. தமிழ் தேசியத்தை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டாரா சார்?
அதான் அந்த ஈழ ஆதரவு என்பதையே இப்ப மதிமுக கைவிட்டு விட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து. இப்ப சமீபத்துல மல்லை சத்யா அவர்கள் வந்து துரோகி அப்படின்னு வைகோ சொல்றார். மல்லை சத்யாவை வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இவர்தான் என்னுடைய சேனாதிபதி, இவர்தான் என்னுடைய போர்ப்படை தளபதின்னு சொன்னார். அப்பவும் பிரச்சனை வந்தது. வைகோவுடைய மகன் துரை வைகோவுக்கும்
சமரசம் பண்ணி வச்சாங்க ரெண்டு பேருக்கும். வைகோ வந்து
துணை பொதுச் செயலராக இருந்த மல்லை சத்யா அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் முரண்பாடுன்னு சொல்லிட்டு மல்லை சத்யா எதுவும் சொல்லலை. துரை வைகோ முதன்மை செயலாளர் பொறுப்பு வந்து நான் வெளியேறேன், நான் ராஜினாமா பண்றேன், நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு அவரு அடம்பிடிக்க வைகோ அவர்கள் கூப்பிட்டு ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி வச்சார். அப்போ வந்து போர்ப்படை தளபதிங்கிறாரு, என் உயிரை மூன்று முறை காப்பாற்றியவருங்கிறாரு, இவர் தான் என்னுடைய சேனாதிபதிங்கிறாரு, இப்போ வந்து துரோகிங்கிறாரு. இந்த ரெண்டு மாசத்துல எப்படி ஒருத்தர் துரோகி ஆக முடியும்? முப்பத்தி ஓரு ஆண்டு காலமா அந்த கட்சிக்கு ஓடாக உழைத்து செருப்பாய் தேய்ந்த ஒரு மனுஷன் ரெண்டு மாசம், ஏப்ரல் மாசம் தாங்க அந்த பிரச்சனை இருந்தது, மே ஜூன் ஜூலை ரெண்டு மாசம் தான் ஆகுது. இந்த ரெண்டு மாசத்துல எப்படி அவர் துரோகி ஆயிட முடியும்? மூணு முறை காப்பாத்தலையா? ஒரு முறை தான் கா என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. புதிய தலைமுறையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவருடைய நேர்காணல் வெளிவந்திருக்கிறது. வைகோவை அவர் எந்தெந்த சூழலில் காப்பாற்றினார் என்பது பற்றிய அந்த நேர்காணல் வந்திருக்கிறது, அதை பாருங்க. புதிய தலைமுறையே இப்ப எடுத்து போட்டிருக்கிறாங்க. வைகோவுக்கு பதிலை மல்லை சத்யா சொல்ல வேண்டியதில்லை, புதிய தலைமுறை சொல்லியிருக்கு.
சார், அன்று திமுக இருந்த வைகோ அவர்கள் வாரிசுல எதிர்த்து தான் அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்தார். தனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படுவதில்லை என்றும் சில முக்கியமான வாரிசுகளுக்காக தன்னை ஒதுக்குறார்கள் என்றும் அப்பெல்லாம் நிறைய பேர் இவருக்காக தீக்குளிச்சதான் கூட சொல்லுவாங்க. வெளியே வந்தார் அவரு. இப்ப அதே வாரிசு அரசியலுக்காக தான் மல்லை சத்யா வெளியே அனுப்புறாரா தனது மன துரை வைகோவுக்காக?
ஆஹ் ஆமா, அதுல என்ன மாற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏ, அவர் வந்து முப்பத்தோரு வருஷமா வந்து கட்சியில இருக்கிறாரு. மல்லை சத்யா வந்து எந்த சமூகத்தை சேர்ந்தவர்னு பார்த்துக்கிட்டு பிரதிநிதித்துவமா நீங்க கொடுத்து அவர் சேர்த்துக்கிட்டீங்களா கட்சியில?
இல்ல, அதுவும் சொல்றாரு, பட்டியலினம் கொடுத்துருக்காங்கிறாரு.
ஆஹ் அப்போ வந்து நீங்க இவ்வளவு காலமாக என்னுடைய மெய்காப்பாளன், போர்ப்படை தளபதி, சேனாதிபதி அப்படின்னு நீங்க வந்து பேசிட்டு இப்போ வந்து நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா நான் பட்டியல் சமூகத்தவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறேன்னு சொல்றீங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் மாமல்லபுரத்துக்கு மாமல்லபுரத்துல பெரிய நாட்டிய விழா நடத்துவாங்க. அது ஒரு ஒரு மாத காலம் நடக்கும், ஒவ்வொரு ஆண்டும் நடத்துவாங்க. அப்படியே ஒரு முறை அவங்க நாட்டிய விழாவுக்கு வர்றதா இருந்தாங்க. வழக்கமா நடத்தக்கூடிய இடத்துல அந்த அம்மாவுக்கு மேடை அமைக்காம கடற்கரையில மேடை அமைக்கிறாங்க. அந்த இடத்துல உணவு விடுதி நடத்தியிருந்தவர் சத்யா. மல்லை சத்யா அரசியல்வாதி இல்லை, அவர் ஒரு தற்காப்பு கலை வீரர். இன்னைக்கு வந்து மன்சூரியா குங்ஃபுன்னு சொல்லக்கூடிய ஒரு தற்காப்பு கலை சீனாவில மன்சூரியான்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இப்ப எப்படி நம்ம சிலம்பாட்டம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிலம்பாட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு வகையறா இருக்கு, அது போல சிலம்பு சீனாவில் மன்சூரியா என்கின்ற பகுதியினுடைய சீன தற்காப்பு கலையான குங்ஃபு என்பது மிக பெயர் பெற்றது.
அந்த கலையை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழன், சேகர் என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழன் கற்றுக்கொண்டு வந்து அதை மாமல்லபுரத்தில் கற்றுக் கொடுக்கும்போது அதை முதன்மையாக கற்று தேர்ந்தவர் சத்யா. அவர் அந்த மாமல்லபுரத்தில் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு விடுதி நடத்துறாரு. அப்போ அந்த மாமல்லபுரத்தில் அவர் விடுதி நடத்துறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் ஈழத்தமிழர்களுடைய ஆதரவு, தமிழீழ விடுதலை, விடுதலை புலிகள் ஆதரவு, இதுல வந்து அப்பவே அவர் வந்து ரொம்ப பற்றாக இருந்தவர். அப்பவே அவரு அவர் ஒரு தற்காப்பு கலை வீரராக இருக்கும் பொழுதே சில வேலைகளை செஞ்சிருக்காருங்க. அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே இந்த பிரச்சனையில், ஈழ பிரச்சனையில் அவர் இயங்கியிருக்கிறார். இதெல்லாம் அந்த பகுதியில் இருந்து வர நிறைய பேருக்கு தெரியும். இப்போ நாங்களாம் எங்கள் ஊருக்கும் அவருக்கும் பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் தான், எங்கள் மண்ணின் மைந்தர் தான் அவர். அப்படி இருக்கும் பொழுது அந்த உணவு விடுதியிலேயே ஈழ விடுதலை புலிகளுடைய உறவினர்கள், அந்த வீரர்களுடைய உறவினர்கள்லாம் பணியாற்றுறாங்க. அப்போ ஜெயலலிதா அம்மையார் தான் வந்து புலிகளை ஒடுக்கணும்னு சொல்லி தடையை விதிக்கணும்னு சொன்னாங்க. புலிகள் என்ற பெயர்ல பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் பிடிச்சி உள்ள போட்டாங்க. பாவலர் பெருஞ்சித்திரனாரை சிறையில் போட்டு வதைத்தார்கள். எத்தனை பேர் மேல தடா வழக்கு போட்டு அவங்கள வந்து வதைப்படுத்தினாங்க. அப்படி இருக்கும்போது மாமல்லபுரத்துல அந்த அம்மா வர்றாங்கன்னு சொல்லி இவருடைய உணவு விடுதி, அந்த உணவு விடுதியில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் இவங்களால பாதுகாப்பு வந்து அச்ச அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா அந்த உணவு விடுதியை தரைமட்டமாக்கிட்டாங்க. ஒரு பிழைப்பாதாரத்தையே அழிச்சிட்டாங்க. அவர் அவர் ஒன்றும் பெரிய ஜமீன்தார் வீட்டு குடும்பத்திலிருந்து வந்தவர் இல்லை, வைகோ மாதிரி. வைகோ ஜமீன்தார் வீட்டு குடும்பத்திலிருந்து வந்தவர், மல்லை சத்யா ஜமீன்தார் வீட்டு குடும்பத்திலிருந்து வந்தவர் இல்லை, சராசரி குடும்பத்திலிருந்து வந்தவர். அப்போ அந்த ஒரு ஒரு தன்னுடைய வாழ்வாதாரமே அழிக்கப்பட்ட போது அந்த ஒரு ஆதங்கம், வேகம், அந்த ஒரு அவமானத்துல அவர் வந்து இந்த அரசியல் களத்துல மதிமுகவோடு கைகோர்க்கிறார். மதிமுகவில் இவருக்கு ஆசனாக இருந்தவர்கள் ஒருத்தர் மதுராந்தக ஆறுமுகம். திமுகவில் கருணாநிதியை கருணாநிதி என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் மதுராந்தக ஆறுமுகம். மதுராந்தக ஆறுமுகம்னா கருணாநிதியை அச்சப்படுவார்னு சொல்லுவாங்க. அப்போ மதுராந்தக ஆறுமுகம், ராயபுரம் ஏழுமலை, இன்னும் பல்வேறு ஜாம்பவான்கள்லாம் திமுக இருந்து வெளியேறி மதிமுக வரும்போது மதுராந்தகம் ஆறுமுகத்தோட ஆதரவோட சத்யா வந்து அதில் நுழையிறாரு கட்சிக்குள்ளார். பின்னாளில் மதுராந்தகம் ஆறுமுகமே கூட மதிமுக இருந்து வெளியே போன பிறகும் சத்யா போற, மல்லை சத்யா போக. அப்போ முப்பத்தோரு ஆண்டுகளாக உழைத்த அந்த மல்லை சத்யா மேல இன்னைக்கு வந்து ஒரு துரோகின்னு பட்டம் கட்டுறீங்கன்னா என்ன பிரச்சனை? பையனுக்கு அரியாசனம் கொடுப்பதற்கு இவர் தடையாக இருக்கிறார். அப்படி என்ன ஒரு பெரிய தடையாயிட்டாரு சொல்லுங்களேன். அந்த கேள்வி நமக்கு வருது இல்லையா? அப்பதான் பிரச்சனை வந்து எங்க போகுதுன்னா, பிரபாகரனுக்கு மாத்தையா செய்த துரோகம் போல எதுக்கு இந்த உண்மை, இந்த உதாரணம் எதற்குன்னு நான் கேட்கிறேன். அப்ப போன முறை பிரச்சனை வந்த போது பிரபாகரனுக்கு புட்டம்மான் போல எனக்கு சத்யா இருப்பார்னு சொன்னீங்களா? இந்த ஈழ உறவை பற்றிய உதாரணம் இப்ப எங்கேருந்து வருதுன்னா, உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் உறவுகள், ஈழத்தமிழ் உறவுகள் பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவங்களை அழைக்கிறாங்க. மதிமுக வந்து அவர்களை அழைப்பது, அழைக்க விரும்புவது மல்லை சத்யாவை. புரியுதுங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா மதிமுக என்ற கட்சியில இன்னைக்கு துரை வைகோ இருக்காரு. புலிகளை பற்றி பேசாதீர்கள்னு சொல்லிட்டாரு, ஆணை போட்டுட்டாங்க. பிரபாகரன் படத்தை வச்சுப்பான், அது உணர்வு, அது தடுக்கவே முடியாது, அதை தடுக்க முடியாது. புலிகளை பத்தி பேசாதீங்க, ஈழத்தை பத்தி பேசாதீங்க. ஏன்னு கேட்பதற்கு ஒருத்தர் இல்லை. இன்னைக்கு கேட்கிற ஒரு ஆள் சத்யா தான், மல்லை சத்யா தான். மற்றவர்கள்லாம் மயங்கி கிடக்கிறார்கள். இந்த இயக்கம் எப்படி தொடங்குச்சு? மறு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி தொடங்குச்சு? பிரபாகரன் பேச்சை கேட்டுக்கிட்டு பிரபாகரனோடு சேர்ந்து சதித்திட்டம் தீட்டி கட்சியை கைப்பற்ற பார்க்கிறார் வைகோன்னு கருணாநிதி குற்றம் சொல்லலையா? அப்போ நீங்க வந்து எந்த அரசியல்ல இருந்து நீங்க வெளியே வந்தீங்களோ அந்த அரசியலை பேசக்கூடாது என்று துரை வைகோ அவர்கள் சொல்லுகிறார். அப்போ இது எப்படி இந்த இடத்துக்கு போயிடுச்சுன்னா, துரை வைகோவுக்காக, துரை வைகோவனுடைய நலனுக்காக, அவரை சின்ன பண்ணையாக மாற்றுவதற்காக, அதான் சின்ன பண்ணையாரா அவரை மாத்துறாங்க, இளவரசராக அவருக்கு பட்டம் சூட்டுவதற்கு இங்க வந்து மல்லை சத்யா அவர்கள் தடைக்கல்லாக இருக்கிறார். இதுதான் வைகோவுடைய குற்றச்சாட்டு. இவர் உலகம் முழுக்க போறாரு, வராரு, போறாருன்னா நீங்க காசு கொடுத்தீங்களா? மதிமுக அவருக்கு காசு கொடுக்குதா? போய் நீங்க வந்து நிகழ்வுகளில் போய் பங்கெடுத்துங்கன்னு காசு கொடுக்குதா? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய வைகோவுக்கு இருக்கக்கூடிய வாகன வாகன வசதிகள், மற்ற வசதிகள், இதற்கு முன்பு அந்த கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருந்தவர்களுக்கு இந்த வாகன வசதிகள், போக்கு மற்ற இதர தேவைகள்லாம் மல்லை சத்யாவுக்கு இருக்கா? ஒரு ஓட்டை வாகனத்தில் அவர் போயிட்டு இருக்காருங்க. அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துருக்கீங்களா நீங்க? ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் கூட அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான வீடு தாங்க அது. இப்பதான் அவர் ஏதோ கொஞ்சம் தன்னை வந்து புதுப்பித்து கொண்டு வருகிறார். மதிமுக எந்த வகையில் அவருக்கு துணை நிற்குதுன்னு சொல்லுங்க. நாங்கெல்லாம் பார்த்துட்டு கேட்கறோம், என்னங்க ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சியில ஒரு பெரிய பொறுப்புல இருக்காரு, மக்கள் பேசிக் கொள்கிறார். இப்படின்னா அவர் சாதாரணமா போறாரு, சாதாரணமா வர்றாரு, அதே ஓட்டக்காரில் போறாரு, அதே ஓட்டக்காரில் வர்றாரு. கேட்கிறார், என்ன நீங்க வந்து என்ன செஞ்சிட்டீங்க அவருக்கு? ஒன்றும் இல்லை. அவரு உலகத்துக்கு ஏழு நாட்டுக்கு போறாரு, ஏழு முறை போறாருனாக்கா விஜி சந்தோஷம், பெருந்தமிழன் விஜி சந்தோஷம் அவர்கள் உலகம் முழுக்க திருவள்ளுவர் சிலையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை ஒரு வாழ்நாள் சூளுரையா வச்சிருக்கிறார். மாமல்லபுரத்துல இருந்து வெறும் பத்து கிலோமீட்டர். அவர் மல்லை சத்யாவிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறார். உலகத்துல எந்த மூலையில தமிழன் வாழ்ந்தாலும் சரிங்க, திருவள்ளுவர் சிலை வேணும்னு சொன்னா சொல்லுங்க, நான் செய்து வைக்கிறேன், செலவை நானே ஏத்துக்கிறேன். அப்ப திருவள்ளுவர் சிலையை வைப்பதை அந்த பணியா எடுத்துக்கிட்டு இவங்க போறாங்க. மல்லை தமிழ்ச் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லபுரத்துல ஒரு தமிழ்ச்சங்கத்தை நடத்துறாங்க. அப்போ நீங்க வந்து வெளிநாட்டுக்கு போகணும், திருவள்ளுவர் சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இவ்வளவு முரண்பாடுகளுக்கு மத்தியில போய் வைகோ கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு இவர் பயணிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? அவர் தனித்தன்மையாக தானே போவாரு. என்ன பிரச்சனை என்றால் ஈழத்தமிழர்கள் மல்லை சத்யாவை அங்கீகரிக்கிறார்கள். அதுக்கு ஒரு உதாரணம், போன மாசம் Chennai நான் முகநூலில் தான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நம்மக்கிட்ட வந்து நான் வந்து யாரும் நம்ம காதலை ஓதலை. ம வைகோ அவர்கள், மல்லை சத்யா அவர்கள் ரெண்டு பேர் மூணு பேர் வச்சிருக்கிறாரு, அவர் திட்டமிட்டு எழுதி கொடுக்குறாரு, அதெல்லாம் அவங்க வந்து ட்வீட் போடுறாங்க, சமூக ஊடகங்களை பரப்புறாங்கன்னா மல்லை சத்யா சிறந்த பேச்சாளர். ஆனால் உட்கார்ந்து எழுதுவதற்கு அவருக்கு அந்த பொறுமை கிடையாது. அவர் உட்கார்ந்து எழுதுனா ஒரு பக்கம் எழுதுவதற்கு ஒரு மணி நேரம் ஆகும், சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து வைகோவுக்கே பொறுக்குமா, நெஞ்சு பொறுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அவரும் முகநூல்ல பதிவு போடுறதுக்கே காலை நிகழ்ச்சியை மாலையில போடுவார், இன்னைக்கு நிகழ்ச்சியை மறுநாள் போடுவார். இவர் எழுதி தராராம், அவங்க கட்சியில போடுறாங்களாம். இதெல்லாம் வந்து நீங்க தமிழ்நாட்டில் வேற எங்கேயா பேசலாம், எங்களை போன்ற உள்ளூர்காரர்கள்லாம் அதை நம்பவே மாட்டோம். அப்படி இருக்கும்பொழுது மல்லை சத்யா அவர்கள் போன முறை வந்து லண்டன் பயணிக்கிறார், அவரும் விமான நிலையத்துக்கு வர்றார். அதே விமான நிலையத்துல துரை வைகோ வர்றார். ரெண்டு பேரும் எதிர்பாராம சந்திக்கிறாங்க. ஒரு கட்சியில இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளரும் முதன்மை செயலாளரும் ரெண்டு நாட்டுக்கு போறாங்க. இவர் துபாய்க்கு போறாரு, இவர் லண்டனுக்கு போறாரு. ரெண்டு பேருமே வானூர்தியில வந்து சந்திச்சுக்கிறாங்க நிலையத்துல. இவர் சொல்லலன்னு சொல்றாங்கல்ல, அவர் சொல்லிட்டாரா அவர்கிட்ட? துரை வைகோ சொன்னாரா நான் துபாய்க்கு கட்சி சார்பா போறேன்னு சொன்னாரா? அவர் எதுக்காக போனாரு? அங்க கார்பரேட் தொழில் முனைவோர்களுடைய கூட்டம், அவர் தான் சிகரெட் கம்பெனி ஓனராச்சே, அதுக்காக அங்க போற. இவர் எங்க போறார் என்றால், விடுதலை புலி ஆதரவாளர்கள், ஈழத்தமிழ் ஆதரவாளர்கள், மனித உரிமை ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஏற்பாடு செய்த லண்டன் பாராளுமன்றத்தில் ஒருங்கிணைத்த ஒரு நிகழ்வுக்கு போறாரு. லண்டன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரவேற்கிறாங்க, இவரையும் சந்தோஷம் அவர்களையும் வரவேற்கிறார்கள். லண்டன் பாராளுமன்றத்தில் ஒருவரை வரவேற்பது என்பது மிகச்சிறப்பு வாய்ந்தது. அங்க வந்து மனித உரிமை காவலர்னு இவருக்கு வந்து விருது கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்த்த உடனே நெஞ்சு பொறுக்கலை. ஈழத்தமிழருடைய ஒரே போர்வால் நான் தான், என்னை மீறி பிரபாகரனை யாரும் பார்க்க முடியாது, சந்திக்க முடியாது, கதை கதையா கட்டுக்கதை பேசுகின்ற வைகோ அவர்களுக்கு தன் கண் எதிரிலேயே சர்வதேச நாடுகளில் உள்ள ஈழத்தமிழர்கள் தன்னை புறக்கணிக்கிறார்கள், தன்னுடைய மகன் அந்த அரசியலே பேசக்கூடாதுன்னு சொல்றாரு, இதெல்லாம் வெளியே தெரிந்து விட்டு தன்னை அங்கீகரிக்க மறுக்கிறார்கள், தன்னுடைய கட்சியை அங்கீகரிக்க மறுக்கிறார்கள், சத்யாவை அங்கீகரிக்கிறார்கள். இந்த பொறாமை, இந்த காழ்ப்புணர்ச்சி, இந்த வெறுப்பு, இது எங்க தன்னுடைய மகனுக்கு பதவிக்கு ஆபத்தா வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு அறியாமை, ஆணவம் உச்சத்துல இருந்து பேசுறாரு. அதனாலதான் அந்த உதாரணம் வருது. அதனாலதான் அவங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் பிரபாகரனுக்கு வந்து மாத்தையா செய்த துரோகம் போல சத்யா எனக்கு செஞ்சிட்டாருன்னு சொல்றாரு. நீ என்ன பிரபாகரனா? நான் ஒருமையில பேசுறதுக்காக என்ன மன்னிக்கணும். நீங்க என்ன பிரபாகரனா சொல்லுங்க. பிரபாகரன் ஒரு தேசிய விடுதலை போராளி. நீங்கள் செய்த அளவிற்கு வெளி உலகத்துக்கு தெரியாமல் அதில் சரிபாதியாவது மல்லை சத்யா செய்திருக்கிறார். நாங்க வாழும் சாட்சி.
மாமல்லபுரம் கடற்கரை வந்து வெறும் பொழுதுபோக்கு தளம் கிடையாது. மாமல்லபுரம் கடற்கரை என்பதும் பல்வேறு மீனவர்கள் மூலமாக புலிகளுக்கு பல உதவிகள் செய்ய புறப்பட்ட, செய்ய பயன்பட்ட தளம். அதனுடைய தளபதி தலகர்த்தர் மல்லை சத்யா. நான் வந்து அவர் கட்சியில இல்லை, நான் மதிமுக இல்லை. கொள்கை அடிப்படையில் நாங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசியல் நிலைப்பாடு சிலதெல்லாம் ஏற்றுக்க மாட்டோம். தமிழ் தேச அரசியல் நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் தொண்ணூத்தி ஐந்துலேருந்து பார்க்குறோங்க அவரை. அவரு நடக்காத ஊர் கிடையாது, அவர் பேசாத மேடை கூட்டங்கள் கிடையாது. அவருடைய தற்காப்பு கலை மாணவர்களை கூட புலிகள் ஆதரவு நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தி இருக்கிறாரு. இதெல்லாம் நான் பேச பேசுறது பேசுவதற்கு ஆட்கள் இல்லை. இன்னைக்கு நாங்கள் பேசுறோம். வைகோ வந்து அந்த காழ்ப்புணர்ச்சி என்னைக்காவது அங்கீகரிச்சிருக்கிறாரா வைகோ? சொல்லுங்க. சேனாதிபதி, என்னுடைய போர்ப்படை தளபதி, என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? அவர் ஒரு துணை பொதுச்செயலாளர் இல்லையா? எனக்கு அடுத்த தலைவர் அவர் தான் நீ சொல்ல வேண்டியது தானே. சேனாதிபதி போர்ப்படை என்ன அடியாளா அவரு? அடியாளா? சேனாதிபதி போர்ப்படை தளபதினா என்ன அடியாளா உங்களுக்கு?
பாகுபலி கட்டப்பா மாதிரி
ஆஹ் கட்டப்பா மாதிரியா அவரு? இது என்ன அரசியல் இது? திடீர்னு பார்த்தாக்கா நான் பட்டியல் சமூகத்தவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கிறேன், முடியரசு குடும்பத்துக்கு செஞ்சேன், அவங்களுக்கு எட்டு வீடு கட்டி கொடுத்தேன். செய், ஏன் சொல்லி காட்டுறீங்க? எதற்காக சொல்லி காட்டுகிறீர்கள்? அப்போ நீங்க வந்து சமூகத்தை பார்க்குறீங்களா? இந்த சாதியை சேர்ந்தவர்னு பார்க்குறீங்களா? அப்போ யாருக்கு சாதியை பற்றிய உணர்வு இருக்கிறது? நீங்க திராவிட அரசியலை வந்து பேசக்கூடிய தகுதி இருக்கிறதா? கருணாநிதி அவர்கள் மீது ஆயிரம் விமர்சனம் இருக்கு. கருணாநிதி இனோ துரோகின்னு சொன்னவர் வைகோ. அதையெல்லாம் தமிழ் மக்கள் எதிர்க்கல. ஆனால் அதே கருணாநிதி நீ இந்த புழ புழைக்குது குலத்தொழிலை செய்யலான்னு சொல்லும்போது எதிர்க்காத ஆட்கள் இல்லை. அதை போன்றதுதான் இதுவும். பட்டியல் சமூக பிரதிநிதிகளுக்கு அதெல்லாம் செஞ்சேன் போனா வந்தா அவங்க யாரும் எனக்கு விசுவாசமா இல்லை, துரோகம் பண்ணிட்டாங்க என்றால் பட்டியல் சமூக பிரதிநிதிகள் எல்லாம் நீ துரோகின்றியா? இந்த கேள்வி தானே வருது. இது எங்கிருந்து வருது? பண்ணையார்த்தனம், பண்ணையார்த்தனத்தினுடைய உச்சம். அவர் இங்கிருந்து ஆட்களை கொண்டு போக எங்க கொண்டு போக பார்த்தாரு சொல்லுங்க? எங்க கொண்டு போக பார்த்தாரு? நீங்களே சொல்றீங்க, முத்துரத்தினம் ஒருத்தர் ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி கட்சி விட்டு வெளியே போனவர், அவர் திமுக போய் சேர்ந்துட்டாரு, அவர் கூட தான் இவர் சுத்திக்கிட்டு இருந்தாருன்னு. ஏங்க அவரு அதிமுகவில் போய் சேர்ந்து இருந்து அவர் கூட மல்லை சத்யா சுத்தனா, ஏமா நம்ம கூட்டணி கட்சி திமுக கூட்டணியில் இருக்கிறோம், நீ நான் ஏன் எதிர்கூட்டணி ஆட்கள்ல போய் சுத்திட்டு இருக்கிறான்னு கேள்வி கேட்டா நியாயம் இருக்குது. ஒருத்தர் இந்த கட்சியை விட்டு விலகி மூணு வருஷம் ஆயிடுச்சு, அவர் திமுக போய் சேர்ந்துட்டாரு, இவங்க திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. மல்லை சத்யா அவர் கூட ரெண்டு நாள் சுத்தினாராம். என்ன இப்போ இதுல இதுல என்ன தேச துரோகம் வந்துருச்சு? நீங்க சுத்தலையா? கட்சியிலிருந்து வெளியேறவர்களோடு உறவு வைத்துள்ளார். அப்படி பார்த்தாக்க நீங்களே திமுக இருந்து வெளியேறியவங்க, நீங்களே திமுக உறவு வச்சுக்க கூடாது. அதுக்கு பதில் சொல்ல தயாரா வைகோ அவர்கள்? அதாவது மனசாட்சியோட பேசணும், பொய் சொல்வதற்கும் பொருத்தமா பொய் சொல்லணும். ரெண்டு மாசத்துல எப்படிங்க ஒருத்தருக்கு துரோகி பட்டம் கட்டுறீங்க? நான்கு ஆண்டுகளா அவர் நடவடிக்கை சரியில்லையா? மல்லை சத்யா நடவடிக்கை நான்கு ஆண்டுகளா சரியில்லையா? ஏங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி மதிமுகங்கிற கோட்டையை தகர்த்துக்கிட்டே இருந்தாங்க திமுக. ஆஹ் பேர்லாம் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க தேவையில்லை. பாலவாக்கம் சோம்புல இருந்து வேளச்சேரி மணிமாறன்ல இருந்து எண்ணற்ற பேர் போய்கிட்டே இருக்கிறாங்க. கட்சி திமுக போயிட்டே இருக்கிறாங்க. அசைக்க முடியாம நின்றுட்டு இருந்தவர் மல்லை சத்யா. அசைக்க முடியல. நீங்க நாங்க வந்து இப்படிலாம் சொல்லப்பட்டது எங்களுக்கு. நாங்கள் உள்ளூர்ல இருந்தனால எங்களுக்கு தகவல் வந்து, திமுக மாவட்ட செயலர் பொறுப்பு கூட கொடுத்துட்றேன், எவ்வளோ வந்து என்ன வாய்ப்புகளை கேட்குறீங்களோ கொடுத்துட்றோம், வந்துருங்க அப்படின்னு கருணாநிதியினுடைய தலைமையில இருந்த கருத்துக்கள் வந்ததாகவும் ஸ்டாலின் வழி செய்தி வந்ததாகவும் தகவல் இருந்தது. அப்போ அரசல் புரசலாக இதெல்லாம் பேசிக்கிட்டு இவரும் போயிடுவாருன்னே சொன்னாங்க சில பேர்லாம். ஆனால் போல, அவர் உறுதியாக நிற்கிறார். அப்போ அந்த உறுதித்தன்மைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பரிசு என்ன? துரோகி, எனக்கு தெரியும், நான் உளவுத்துறை நண்பர்கள் வச்சிருக்கிறேன், ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கட்சி விட்டு வெளியேறினவங்களோட உறவுற உறவாடிட்டு இருக்கிறாருன்னா உளவுத்துறை நண்பர்களை வச்சு வேவு பார்த்தியா? நீ நீ வேவு பார்த்துருக்கிற தானே? அசிங்கமா இல்லை அதெல்லாம்? ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஒரு துணை பொதுச் செயலாளர், உங்கள் அடிப்படையில் அவர் ஒரு கட்டப்பா, நீங்களே அப்படிதான் வச்சிருக்கிறீங்க அவரை. என்ன அவரை போய் உணவு பார்த்து, அவர் ஃபோன் கால் ஹிஸ்டரியெல்லாம் உளவு பார்த்து இவர் அவங்க கூட உறவுல இருக்கிறாருன்னு சொல்லுவதற்கு உங்களுக்கு வந்து கூச்சமா இல்லையா? இத்தனை ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில கூச்சமா இல்லையா? அப்பனா ஒரு உண்மையை ஒத்துக்கணும் வைகோ. வைகோவுக்கு அடுத்து மல்லை சத்யாதான் என்கின்ற நிலைமை கட்சிக்குள்ள உருவாயிடுச்சு என்பதை அவர் புரிந்து கொண்டு விட்டார். அதான் உண்மை. அப்போ தன்னுடைய பிள்ளைக்கு இல்லை, நான் என்னமோ நினைச்சேன்பா, இவரை கட்டப்பான்னு தான் நினைச்சேன், இவர் விசுவாசின்னு தான் நினைச்சேன், இவர் வந்து மெய்காப்பாளர் தான் நினைச்சேன், இவர் தற்காப்பு கலை வீரர் தான், என் உயிரை தான் காப்பாற்றணும்னு நினைச்சேன், எனக்கு பிறகு இந்த கட்சியையும் அதையும் அவர் தான் கொண்டு போவார் போல தெரியுது, அதனால எனக்கு அச்சுறுத்தலா இருக்கு, என்னுடைய பிள்ளைக்கு நான் சிம்மாசனத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு வெளிப்படையா சொல்லுங்க. எதுக்கு சுத்தி வளைச்சி அந்த பிரதிநிதித்துவம் இந்த பிரதிநிதித்துவம், நான் அப்படி பார்த்தேன், நான் இப்படி பார்த்தேன், நான் இப்படி வளர்த்தேன், அப்படி வளர்த்தேன், அங்கெல்லாம் நிக்க வச்சேன், இங்கெல்லாம் நிக்க வச்சேன்னா நிக்க வச்சு பின்னால கழுத்தறுத்து வச்சதை நீங்க தானே கட்சி, நாங்க சொல்லுவோமே அதை. என்ன வேலை பார்த்தாங்க ஏது வேலை பார்த்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா?
ஸோ இதே மாதிரி தான் சார் வைகோக்கு இணையா புகழ் பெற்ற வந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள், இவருக்கு என்ன கைத்தட்டல் வருதோ அதே மாதிரி அவருக்கும் வந்ததுனால தான் அவர் நிறையா மனக்கோபங்களோட வெளியே வந்தார். என்ன ஓரம் கட்டப்படுறாங்க கட்சின்னு சொல்லி வைகோவால் வெளியே பற்றப்பட்ட நாஞ்சில் சம்பத் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் சேர்ந்தார். ஏன்னா பல நெருக்கடி காலங்களில் கட்சியை விட்டு வெளியே போகாம இருந்தது மல்லை சத்யா. இப்போ வந்து எல்லா கட்சிகளையும் போல வைகோ முடிவெடுத்திருக்காரு, தான் கட்சியை வந்து தனக்கு அப்புறம் பையன்தான் அந்த முடிவு எடுத்ததுனால தான் இப்போ மல்லை சத்யாவுக்கு இந்த இடர்பாடு.
மல்லை சத்யா உறுதியானவராக இருப்பதனால் நிற்கிறார். ஈரோடு கணேசமூர்த்தியோட நிலைமை தெரியுமா? எம்பியாக இருந்தவர், எந்த விதமான படோடமும் பகட்டும் இல்லாதவர். சாதாரணமா தெருமுனை கூட்டங்கள்ல வந்து மற்ற இயக்கங்கள் நடந்த நிகழ்ச்சியில கலந்து பாருங்க, ஒரு எம்பி அப்படி வந்து ஒரு மக்கள் இயக்கங்களோட மக்களோட உறவுல இருந்தவர் தற்கொலை செய்து கொண்டு செத்து போனார்.
எப்படி? வைகோ தான் காரணம். அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டு தருவதாக சொல்லிவிட்டு அதை அப்படியே திருப்பி தன்னுடைய குடும்ப அரசியலுக்கு பயன்படுத்தி கொண்டு அவரை சாகடித்தது வைகோ. இல்லைன்னு மறுக்க முடியுமா? சொல்ல சொல்லுங்க.
மறவைகளை வந்து ரொம்ப அழுதுட்டுலாம் ரொம்ப சோகமா இருந்தாரே வைகோ அவர்கள்.
எப்படிங்க அவர் செத்தாரு? ஒரு எம்பி, முன்னாள் எம்பிக்கு இருக்கு வந்து எதுக்காக சாக வேண்டிய சூழல்? அவமானப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி, அவங்க மனதை வேதனைப்படுத்தி கொன்னுட்டாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? திமுகவிலிருந்து மதிமுக பிரியும் போது ஐந்து பேர் தீக்குளித்து மாண்டு அந்த கட்சி உருவாச்சு. இன்னைக்கு வரல தீக்குளிக்கிற நிலைமை வந்து ஒரு எம்பிக்கே இருக்குன்றால் அப்போ வந்து இந்த கட்சி எந்த திசையில போகுது அப்படிங்கிறத வந்து வைகோ அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட முக்கியமாக நீங்க வந்து மல்லை சத்யா அவர்களை வீழ்த்தலாம் என்று நினைக்கலாம், அது வந்து விஷயம் இல்லை. ஆனால் வைகோ அவர்கள் எப்போதோ விழுந்து விட்டார் என்பதை வைகோ புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எப்போதோ விழுந்துட்டார் என்பதை வைகோ புரிந்து கொள்ள வேண்டும். அவர் விழுவது விழுந்த வைகோ எழுவதற்கு துரை வைகோவை பயன்படுத்த பார்க்கிறார். இந்த கட்சி மல்லை சத்யாவை புறக்கணித்து மல்லை சத்யாவுடைய உழைப்பு அந்த ஈகத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவருக்கு துரோகம் செய்ய நினைத்தால் இது வரலாற்றில் தமிழ்நாட்டில் இல்லாமல் அழிக்கப்பட்டுவிடும் என்பதுதான் இயற்கை நியதி. தமிழ்நாட்டில் அது நடக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன்.
சார், இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சி.